என் பேர் அனந்த நாராயணன்.
நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேணின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே தொண்ணூற்றி ஆறு ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேற்றுன்னு கல்வெட்டுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால் ராகுகேது பற்றி நான் பேசுகிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ராகுகேதுவை பற்றி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. நம்ம வந்து ராகு அப்படின்றது ஆன்டி கிளாக் வைஸ், எல்லா கிரகமும் ஒரு மாதிரி சுற்றுனா இது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். எல்லா கிரகத்துக்கும் வீடு இருக்குது அப்படின்னா ராகுகேதுக்கு வீடு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட பலன் தரும் இப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. அப்போ ராகு கேதுன்னு இருந்தாலே நமக்கு தோஷம், பிரச்சனை அப்படின்னு இருக்குது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ராகு மாதிரி வந்து யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னும் இருக்குது. அப்போ கேது வந்து பன்னெண்டாம் வீட்டிலேருந்து அடுத்த பிறவி கிடையாது. அவர் வந்து ஆலயங்கள், அது வந்து கேது சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்களுக்கெல்லாம் நல்லது, அவங்கெல்லாம் கேது சம்மந்தப்பட்டால் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ இது வந்து இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ஜோதிடர்களுடைய பொதுவான கணிப்பு. அப்போ நம்ம வந்து இந்த இதை இன்னும் எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகு கேது இன்னும் எப்படி, அது மட்டும் இல்லாமல் காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. ராகுலேருந்து கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்தால் அதுக்கு பேர் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ காலசர்ப்ப தோஷம் இருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்தை வச்சு பார்க்கும் பொழுது எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்குள்ளே, அதாவது ராகு வந்து எந்த ராசியிலேருந்து இருந்தால் அந்த காலசர்ப்ப தோஷம் எந்த ராசியில் இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றதுக்கும் பல விளக்கங்கள் இருக்குது. அதுக்கு தனி பேரே உண்டு. இப்போ லக்னம் ஒன்றாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்துல கே கேது இருந்தால் அதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர்.
அதே வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால், ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு கார்கோடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு வாசுகி காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி நாலாம் இடத்துல ராகு இருந்து பத்தாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு சங்கல்ப காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து பதினோராம் இடத்துல கேது இருந்தால் பத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஆறாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்த பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மகாபத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். ஏழாம் இடத்துல ராகு இருந்து ஒன்றாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு தக்ஷக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருந்து ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு குளிகை காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து மூணாம் இடத்துல கேது இருந்தால் சங்க சூட காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பத்தாம் இடத்துல ராகு இருந்து நாலாம் இடத்துல கேது இருந்தால் கடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பதினொன்றில் ராகு இருந்து அஞ்சில் கேது இருந்தால் அதுக்கு விஸ்தார காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி பன்னெண்டில் ராகு இருந்து ஆறில் கேது இருந்தால் சேஷனாக காலசர்ப்ப தோஷம்னு பேர். சரி, இப்படி வந்து காலசர்ப்ப தோஷம் இந்த இடத்துல இருந்தால் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, இதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம்னு பேர். இது என்ன பண்ணுன்னா, வாழ்க்கையில் நம்ம வெற்றிகள் இருக்குல்ல, அது ரொம்ப போராடி அந்த வெற்றியை அடைய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப போராடி வெற்றியை அடையிறவங்களுக்கு என்ன தெரியுமா முக்கியமான விஷயம் ஏற்படுறது? பயங்கரமான திறமை இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த திறமையும் கொடுத்து அந்த வெற்றியும், அந்த திறமையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வெற்றியும் கொடுக்கறது ராகு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேதுன்றது நமக்கு கெடுதல் மட்டும் பண்ணுறதில்ல, கெடுதல் மூலமாக நமக்கு விதி பயனை அனுபவிக்க வைக்கிறதா சொல்கிறாங்க. விதி விதி ரூபாய நமக அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். இருந்த போதிலும் நம்ம அந்த ராகு கேது அப்படின்ற நிழல் கிரகங்கள், நம்ம நிழல் நம்மளோட தானே வரும், நம்ம நிழல் நம்மளோட வரும் அப்படின்ற மாதிரி தான் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களில் வந்து கஷ்டப்படணுமோ, என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கணுமோ, இதெல்லாம் ராகு கேது தான் நம்ம கொடுக்கறது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், அங்கே பாருங்கள் சார், அவர் வந்து யாருக்கும் நல்லது பண்ணுறதில்ல, நான் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறேன் சொல்லலாம், நான் தினமும் ஆறு வேளை குளிக்கிறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரியே நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், நான் நல்லவனாக தான் இருக்கேன், என்னால் யாருக்கும் கெடுதல் கிடையாது, நான் நேர்மையாக சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் பாருங்கள் அவன் அவ்வளோ அநியாயம் பண்ணுறான், அவ்வளோ ஊழல் பண்ணுறான், அவ்வளோ காசு வச்சுருக்கான், அவன் மட்டும் நல்லா இருக்கான், அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு மட்டும் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து அவருக்கு அவர் அது மாதிரி அனுபவிக்கிறது ராகு அவருக்கு நல்லா இருக்கும். இதுதான் காரணம். அதே அந்த ராகு அந்த பீரியடு போயிடுதுன்னு வச்சிங்களேன், திரும்ப அவங்களே கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏதான ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காது, இல்லை ஒய்ஃபு க கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், இல்லாட்டினா ஒரு சிலர் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், ஒரு சிலர் மாட்டிக்க வேண்டி வரும். இதை பின்னால் அனுபவிப்பாங்க, நம்ம அதை பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்ட்ரீம் லைன் மாதிரி நீட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ராகு கேது அப்படின்றது வந்து இது மாதிரி ஒரு சில விஷயங்களை ஒருத்தர் கொடுக்கறதும் பின்னால் வந்து அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதும் இதே ராகு கேது தான். ஸோ அதனால் வந்து நம்ம ராகு கேது அப்படின்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்குது, நமக்கு என்ன என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது. இப்போது சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு வந்து ராகுகேதுவே தோஷம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலை, பூர்வ ஜென்ம இது கடன் அதெல்லாம் சொல்லுவாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு வந்து அனந்த விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தால் போதும். ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் அவங்க விரதம் இருந்து நாகரை பூஜை பண்ணாலே கண்டிப்பாக ஒரே வருஷத்தில் அவங்க குழந்தை பிறந்துடும். இது வந்து சிம்பிள் லாஜிக். இது வந்து எந்த நீங்கள் ஜாதகமே பார்க்க வேணாம், யார்கிட்டையுமே போக வேணாம். குழந்தையில பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த நான் சொல்கிற மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம், அதுக்கு வந்து அனந்த விரதம்னு பேர். அனந்தன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷ விரதம் இருந்தாலே நீங்கள் அதுலேருந்து பிரச்சனைலேருந்து விடுபட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த ஆதிசேஷனை வழிபட்டாலே ராகுகேது தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அதனால் பொதுவாக வந்து இப்போ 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 இதெல்லாம் பாம்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. பாம்பு இதுக்கெல்லாம் பயங்கர சயின்டிஃபிக்கலான விளக்கமே இருக்குது. பாம்பு சுருண்டு படுத்திருக்கா மாதிரி உள்ளதான் நம்ம மூளை. நமக்கு வந்து சூரியன்ட்டேருந்து கிடைக்கிறது சோல், நம்மளுடைய ஆத்மா, நமக்கு இருக்கக்கூடிய உயிர் அப்படின்னு வச்சுக்கோங்க. உடம்பு கொடுக்கறது இந்த இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சரி, இந்த உடம்பு இருக்குது, ஆத்மா இருக்குது, இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அதான் அதுக்கு பேர் மனசுன்னு சொல்லுவோம். இந்த மனசை கொடுக்கறது சந்திரன் சுற்றிகிட்டே வருது. ஸோ இந்த மூணுமே இருக்குது. இந்த மூணுலேயும் உண்டான விஷயங்களை வந்து நமக்கு எப்படி கிரகிச்சு கொடுக்கறதுக்கு, அதாவது இப்போ எப்படி டிவி இருக்குது, இங்கேருந்து ஒளி அலைகள் வருது, அதை வந்து நம்ம டிவியில் படமாக பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாத ஒளி அலைகள் வருது, அதை படமாக நம்ம காமிக்கிற சிப்பு வந்து அந்த டிவிக்குள்ளே இருக்குது, இல்லை ஃபோனில் இருக்குது.
ஃபோனில் அப்படி இருந்தால் நம்ம இப்போ எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அப்போல்லாம் எது எந்த விதமான தொடர்பும் இல்லை, ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்கோம். எங்கேயோ இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம், அவங்க பேச நம்ம தெளிவாக கேட்குது இல்லை, அவங்கள பார்க்க முடியுது, அதெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம மூளைன்றது ஒரு சிப்பு. அந்த மூளை எப்படி தெரியுமா இருக்கும்? பாம்பு சுருண்டு படுத்திருந்தா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இதெல்லாம் ஒரு கிளிம்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு அடையாளம். அதனால் இதெல்லாம் இது செ செயல்படுறதுக்கு இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றது சிவஞான போதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தொடர்ந்து நமக்கு சொல்கிறதுக்கு. சிவஞான போதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சென்சஸ் இருக்குல்ல, பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது, தொடு உணர்ச்சின்னு இருக்குது. இந்த அஞ்சும் இருக்கு இல்லையா, உடம்புல தொண்ணூற்றி ஆறு விஷயமா வியாபிக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் சிவஞான போதம். அது என்னென்ன அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் உங்களுக்கு போர் அடிக்கிறது சொல்லல, சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதி நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே என்ன அடுத்து என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஸோ அதனால் அமைதியும் நிம்மதியும் முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களை நீங்கள் வளமாக வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் வெளில போராட முடியும். உங்களுக்கு வெளியில் வந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும். மூஞ்சில் தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு காரியம் செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அமைதியும் நிம்மதியும் நமக்கு தேவைப்படுறது. இதைத்தான் வந்து நம்ம தேடணும். இதுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாலே பண்ண முடியும். அதுக்கு உதவக்கூடியதான் இந்த ராகுவும் கேதுவும். நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அதில் வந்து முக்கியமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம் ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. ஒவ்வொன்றுக்கும் எதிர் விளைவு ஒன்று இருக்கும். இப்போ ஒன்று அப்படின்றது நம்மளை குறிக்கும், ஏழுன்றது நம்மளுடைய துணைவரை பார்ட்னரை குறிக்கும். அப்போ ஒன்றுன்றது ராகு, ஏழுன்றது கேதுன்னு இருந்தால் அப்போ அது ரெண்டுக்கும் உண்டான கான்ஃப்ளிக்ஸ் எப்படி வரும்னு யோசிச்சு பாருங்கள். ரெண்டுன்றது பொருளாதாரம், எட்டுன்றது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம். இது ரெண்டுலேயும் ராகு கேது இருந்தால் பொருளாதாரம் ஒரு பக்கம், ஆயுள் ஸ்தானம் ஒரு பக்கம். அந்த பொருளாதாரத்தில் ஃபெயிலியர் ஏற்பட்டு ஆயுள் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நெகட்டிவாக இருந்தால். பாசிட்டிவாக இருந்தால் பொருளாதாரத்தில் நம்மளுடைய பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட்டு. இன்னொரு ஒரு விஷயம் உண்டு இதுலேயே, பொருளாதாரம் கிடைக்கும், ஆனால் அது மறைமுகமாக, நான் சொன்னேன் இல்லையா லஞ்சம் அது மாதிரியெல்லாம் மறைமுகமாக கிடைக்கும். அப்போ பின்னால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இப்போ ராகுகேதுன்றது இந்த மாதிரி நமக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது. அந்த ராகுகேது பெயர்ச்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது பெயர்ச்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள் இருக்குது. நட்சத்திரங்கள் மூணுன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. ஒம்பது பாதங்கள் இருக்குது ஒரு ராசியில். அப்போது இந்த ஒம்பது பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போகிறார். அதனால் ஒரு பாதங்களுக்கு ரெண்டு மாதம்னா பதினெட்டு மாதம் இவர் வந்து கும்ப ராசியில் பயணப்பட போகிறார். அதனால் வந்து இந்த பெயர்ச்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆறார்.
கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசி கேது பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துலையும் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து one eighty degree, அந்த ஒன் எயிட்டி டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, முந்நூற்றறுபது டிகிரி, அதில் சரி பாதி ஒன் எயிட்டி. அந்த ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்திங்கன்னா தராசு தராசு மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தை வெயிட் வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட dhanusu ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த dhanusu ராசின்றது காலபுருஷத்தில் ஒன்பதாவது வீடு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. இது முக்கியமான இந்த ராசியை பொறுத்த சொல்லணும்னா காலபுரு ஒன்பதாவது வீடு மட்டும் கிடையாது. இந்த ராசியில் எந்த நட்சத்திரம் எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையிறதில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த காலபுருஷத்துக்கே பாக்கியஸ்தானமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு அதிபதியும் குருவாக இருக்கார். ஸோ பொதுவாக வந்து இந்த ராசி வந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு வந்து எத்தனாவது வீட்டில் ராகுகேது பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி பற்றி இந்த ராசிக்கு பார்க்க போகிறோம். எத்தனாவது வீட்டில் ராகுகேது இருந்தது, எத்தனாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுது, அதனால என்ன பலன், இப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இது வரைக்கும் நாலாவது வீட்டில் ராகு இருந்தார். உங்களுக்கு பத்தாவது வீடு தொழில் ஸ்தானத்தில் கேது இருந்தார். இப்போ வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள் அதெல்லாம் விலக போகிறது. அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருந்ததே ராகு. தொழில் ரீதியான பிரச்சனை கொடுத்துருந்ததே கேது. எப்படி இப்போ ரெண்டுமே ஒன்று பாசிட்டிவ் நெகட்டிவ் இப்படி தான் போகும். இவங்க ரெண்டு பேருமே இப்போ பெயர்ச்சி ஆக போகிறாங்க. உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு ராகுவும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு கேதுவும் பெயர்ச்சி பண்ண போகிறாங்க. பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜோதிட விதிகள்லேயே இந்த மூணு ஒன்பதாம் இடங்கள் வந்து மிக மிக நல்ல இடங்களாக ராகு கேது இருக்குது. அவங்களுக்கு மிக நல்ல பலன்களே கொடுக்கறத நம்ம பார்க்க முடியாது. இப்போ உங்களுடைய மூணாவது வீட்டில் அவர் வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு முதல்ல பயணிக்கிறாரு. அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும், அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர்ச்சி, அதுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்கள் உங்களுக்கு குருவினுடைய வீடுனா உங்களுக்கு ஒன்று நாலு இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் வீடு, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்களை உயர்வும், நீங்கள் புதுசாக இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதத்துக்குள்ளே.
அதே மாதிரி மேல் படிப்பு அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். உங்கள் தாய்க்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், தாயோட உடல்நிலைகள் மேம்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது வரைக்கும் படிப்பு மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கும். படிப்பில் நல்ல உயர் படிப்புக்கு சீட்டு கிடைக்கும், உயர் படிப்பில் நல்ல படிப்புகள் நல்லா இருக்கும். இதெல்லாம் நாலாவது குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுடைய பேரும் புகழும் உயரும், சமூகத்தில் அந்தஸ்து கூடும். இதுக்கு அடுத்து வந்து அவர் தன்னோட சொந்த நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ராகு எந்தெந்த வீட்டிலலாம் இருக்குது? மூணாவது வீட்டில் ராகு நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்குது, உங்களுக்கு பதினோராவது வீட்டில் இருக்குது. சூப்பர். இந்த மூணு மூணு வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவோட தன்னோட சொந்த நட்டு பயணிக்கிறதுனால எப்போ எது வரைக்கும் பயணிக்கிறாரு? நவம்பர் மாதத்துலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குடும்ப குடும்ப விஷயங்கள்ல அது நல்லது நடக்கும். பல பேருக்கு திருமணங்கள் நடக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பல விஷயங்களில் வந்து லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சேர்றதுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல லாபமான பார்ட்னர்ஷிப் கிடைப்பார். நீங்கள் செய்கிற தொழில்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்களா, தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஏன் சொல்கிறேன்னு வச்சுங்க, இதே டயத்தில் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தான் குருவும் இருக்கார். குருவனுடைய பார்வையும் வருது, குருவுடைய ராகுவுக்கும் குருவோட பார்வை வருது. இதெல்லாமும் நம்ம கன்சிடர் பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் சனிபான் குருவோட வீட்டில் இருக்கார். சூப்பர், எல்லாத்துலேயும் சக்ஸஸ், எல்லா சூப்பராக இருக்கும். இந்த பொருளாதார ரீதியான நம்ம ரொம்ப நல்ல மேம்பாடு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்புறம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ராகு வந்து செவ்வாய் நட்சத்திரத்தை பயணிக்கிறார். செவ்வாய் வந்து ஐந்து பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு காரணம். அவர் பூமிக்காரகன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த காலகட்டங்கள்லையும் நீங்கள் இடம், நிலம், வாகனங்கள் வாங்க வாய்ப்பு நீங்கள் இல்லை, உங்களுடைய பையங்க வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பையங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை பல பேர் படிப்பு செலவினங்களுக்காக செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல பேர் பையங்களுக்காக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவினங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி அந்த காலகட்டங்கள் சுபகாரிய செலவினங்கள், உங்களுடைய குழந்தைங்க சம்பந்தமான சுபகாரிய செலவினங்கள் நிறைய ஏற்படும் இந்த காலகட்டங்களில். சரி, இதே நேரத்தில் கேது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். கேது வந்து ஐந்தாம் மாதத்துல ஏழாம் மாதம் வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டு நட்சத்திரத்தில் அது போய் பயணிக்கிறார். அஞ்சாம் மாதத்துலேருந்து ஏழாம் மாதத்துக்குள்ளே வீட்டில் சுபகாரிய செலவினங்கள் இருக்கும். சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பயணிக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி. ஆறுன்றது த கடன், ரோகம், எதிர்ப்பு, இது மூணையும் குறிக்கும். பதினொன்று லாபஸ்தானம், ரெண்டுக்குமே சுக்கிரன் அப்படின்றதுனால உங்கள் பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, வீடு சம்பந்தமான விஷயங்களை வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கடன் கிடச்சி வீடு வாங்குவீங்க. வீடு வாங்குறதுக்கு உண்டான கடன்லாம் அப்போ ஈஸியாக கிடைக்கும். அது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீடு கட்டுறது கன்ஸ்ட்ரக்ஷன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குன்னா ஆறாம் இடம் தொழிலையும் காமிக்கும், நமக்கு வேலையும் காமிக்கும். தொழிலாளரோட ஒத்துழைப்பு ஏற்பட்டு வீடு வந்து ஏற்கனவே ஆரம்பித்து நடுவில் தேக்கமாக இருந்ததெல்லாம் ஸ்பீடாக நடந்து வீடு கட்டுற வேலைலாம் ஸ்பீடாக நடக்கும். அந்த வேலை நடந்து வீடு கட்டி முடிக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் சிறப்பாக நடக்கும். இப்போ ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு பெயர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசியும் ஒன்று. தனுசு ராசி அன்பர்கள் இந்த ராகு பெயர்ச்சியோட பலன்களை சிறப்பாக அடையணும். உங்களுடைய ஜாதகத்தையும் செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து பக்கத்தில் அவங்க குடும்ப ஜோதிடர், உங்கள் ஜோசியர் யாருன்னா உங்களை காமிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்குது, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குது, இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சேர்த்து வச்சு இந்த கோச்சாரா பலன்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸே நடக்கும். உங்கள் ஜென்மத்தில் வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உடம்பு மட்டும் பார்த்துக்குங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள், அதுவும் வந்து சூடு சம்மந்தமான பிரச்சனைகள், சளி சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி அது சளினா நுரையீரல் சுவாசம் அது சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து வயிறு உப்புசம், வயிறு சொல்லுவோம் இல்லையா, ஜெரிமான கோளாறு, அது சம்மந்தமான பிரச்சனை, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வரணும். ஒன்று ஒரு சில விஷயங்கள் நல்லா இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் அது மாதிரி நெகட்டிவாக இருக்கலாம். ஆனால் அதையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி வரும்போது வாழ்க்கை நமக்கு எல்லாமே இன்பமாக இருக்கும். வாழ்க்கை வந்து இனி எல்லாம் சுகமே அப்படின்ற மாதிரி இந்த வாழ்க்கை உங்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் வரப்போகிறது இந்த ராகு பயிற்சி. அனைவருக்கும் வணக்கம். பணிவான வணக்கம்.